என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சிபுரம் தெற்கு மற்றும் மாநகர மாவட்டங்களின் நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் மாவட்ட செயலாளர்கள் எழிலரசு, வழக்கறிஞர் மதியாதவன் ஆகியோர் தலைமையில் காஞ்சிபுரம் மாநகரில் உள்ள தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கட்சியின் வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் போராளி பார்வேந்தன், முற்போக்கு மாணவர் கழக மாநில செயலாளர் பாரதி பிரபு ஆகியோர் கருத்துரை வழங்கினர். இதில் ஏப்ரல் முப்பது மக்கள் மன்றம் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தரும் விசிக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பது என்றும் மே இருபத்தி நான்கு அன்று காஞ்சியில் நடைபெறும் புத்த ஜெயந்தி விழா குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன், முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் ஸ்டான்லி, மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் இந்திரா அம்பேத்கர் வளவன், காஞ்சிபுரம் மாநகர செயலாளர் பாலாஜி, வாலாஜாபாத் வழக்கறிஞர் அசோக்குமார், உத்திரமேரூர் முருகன், காஞ்சி ஒன்றிய துணை செயலாளர் ஆட்டோ பாட்ஷா, மாநகர பொருளாளர் வினோத்குமார் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
மே மாதம் இருபத்தி நாலாம் தேதி பௌத்த புத்த ஜெயந்தி சம்பந்தமான ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் தோழர் தென்னர் தென்னவன் அவர்களும், மாநில முற்போக்கு மாணவர் கழகத்துடைய மாநில செயலாளர் அன்பு தோழர் பாரதி பிரபு அவர்களும், நம்மோடு தொடர்ந்து களமாடி வருகிற தோழர் சாரதா, தோழர் மதி, நம்முடைய கட்சியின் மாவட்ட மகளிர் விடுதலை இயக்கத்துடைய பொறுப்பாளர் அன்பு தோழர் இந்திரா, தென்னவன் அவருடைய துணைவியார் புத்திஸ்ட் பெண்கள் அசோசியேஷனுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்பு தங்கை அன்புச்செல்வி தென்னவன் மற்றும் மாவட்ட துணை செயலாளர் நம்முடைய திருமாதாசன், ஸ்டான்லி, முன்னாள் மாவட்ட செயலர் அன்புக்குரிய அண்ணன் பாசறை செல்வராஜ், நன்றியுரையாற்றிய அன்பு தோழர் நகர் பாலாஜி ஆகியோர் பங்கேற்பில் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் எழுச்சி தமிழருக்கு முப்பதாம் தேதி சிறந்த வரவேற்பு கொடுப்பது என்பதும், மே மாதம் நடக்க இருக்கின்ற புத்த ஜெயந்தியில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தை பௌத்தர்களாக பௌத்தம் ஏற்கின்ற ஒரு நிகழ்ச்சியும் மாபெரும் பேரணியும் மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. அது அனைத்துக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் முழு ஒத்துழைப்பு தருவது என தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
தேனி ஒருங்கிணைந்த மாவட்ட செயற்குழு கூட்டம் தேனியில் நடைபெற்றது. தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர் ரஃபீக், மேற்கு மாவட்ட செயலாளர் மதன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கேரள இடுக்கி மாவட்டம் வண்டிப்பெரியாறில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா மாநாட்டில் தேனி மாவட்டத்தின் சார்பாக கலந்து கொள்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக நமது கட்சியின் முதன்மை செயலாளர் மற்றும் கேரள மாநில பொறுப்பாளர் இளஞ்செயக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த கூட்டத்தில் மாநில நிர்வாகிகள் தமிழன், கோமதி, ஆனந்த்ராஜ், கனி மனோகரன், மாவட்ட பொறுப்பாளர்கள் மரக்கடை செல்வராஜ், செல்லத்தம்பி, மேற்கு மாவட்ட பொருளாளர் பெர்க்மான், செய்தி தொடர்பாளர்கள் அன்பு வடிவேல், பாரதி, வணிகரணி மாவட்ட அமைப்பாளர் அயூப்கான், தொகுதி செயலாளர்கள் முருகேசன், முத்துராமன், சுசி தமிழ்பாண்டியன், ஒன்றிய செயலாளர்கள் ஆண்டி, ராஜதுரை, முருகன், நகர செயலாளர் ஜோதி முருகன், மாவட்ட அமைப்பாளர்கள் முருகன், கருத்தையன், ஆண்டவர் குழந்தை ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஓரிக்கை பணிமனை ஒன்றில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் கொடியேற்றி பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. We C க தயாளன், வில்சன் கென்னடி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஓரிக்கை பகுதியில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பேரவை செயல் தலைவர் பொன் கோவி பரமசிவன், அண்ணாதுரை, கௌதமன், கல்பாக்கம் பாஸ்கர், பிரகாசம், சந்திரபாபு மற்றும் மகளிர் விடுதலை இயக்கம் இந்திரா அம்பேத்கர் வளவன், முன்னாள் மாநில மாணவரணி துணை செயலாளர் வழக்கறிஞர் விப்பேடு அருள்நாதன், வாலாஜாபாத் பேரூராட்சி செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார், லோகநாதன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட தலைவர் செவிலிமேடு ரமேஷ், நகர துணை செயலாளர் பாலாஜி, நகர பொருளாளர் வினோத்குமார், தியாகராஜன், செல்வம், வாசுதேவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அடுத்த ஆடுதுறை பேரூராட்சியில் மூன்று புள்ளி ஒன்று ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கருணாநிதி பேருந்து நிலையம் கட்டப்பட்டுள்ளது. இந்த பேருந்து நிலையத்தில் இருபத்தி ஒரு கடைகள் உள்ளன. இந்த கடைகளை ஆடுதுறை பேரூராட்சி சார்பில் பொது ஏலம் விடப்பட்டது. இதில் ஆடுதுறை முந்திரித்தோப்பு பகுதியைச் சேர்ந்த வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள் நலசங்க சவுதி மண்டல செயலாளர் முகமது அன்வர், தனக்கு ஒரு கடை வேண்டும் என்று ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் காசோலையாக பேரூராட்சி செயல் அலுவலரிடம் கொடுத்துள்ளார். ஆனால் அவருக்கு கடை ஒதுக்கப்படாத நிலையில் அவர் இதுகுறித்து திருவிடைமருதூர் காவல் நிலையத்தில் பேரூராட்சி அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் மனு அளித்துள்ளார். இதுகுறித்து திருவிடைமருதூர் காவல் நிலையத்தில் சுமூக பேச்சுவார்த்தை நடத்தி உடன்பாடு ஏற்படாததால் பேரூராட்சி அலுவலரை கண்டித்து வருகிற இருபத்தி நான்காம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் கலக்கல் கண்ணன் தெரிவித்துள்ளார். இதில் திருபுவனம் பேரூராட்சி செயலாளர் அருமைதுரை, மாவட்ட துணை செயலாளர் கண்ணதாசன், மாவட்ட வணிகரணி துணை அமைப்பாளர் முருகன், நிர்வாகிகள் பாலகுரு, வினோத், முரளி, தினேஷ், லட்சுமணன், அம்பேத்கர் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உடனிருந்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமையகமான அம்பேத்கர் திடலில் thiruma பயிலகம் இயங்கி வருகிறது. இங்கு அரசு பணியாளர் தேர்வுக்கான கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் துவங்கப்பட்ட thiruma பயிலகத்திற்காக Doctor A P J Abdul Kalam educational charitable trust founder Ilanchezhiyan smart board ஒன்றை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களிடம் வழங்கினார். இதனையடுத்து ஸ்மார்ட் போர்டை thiruma பயிலக நிர்வாகிகள் இயக்குநர் பானுதுரை சந்திரசேகர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் பேரறிவாளன், வழக்கறிஞர் அரி ஆனந்தவன், வழக்கறிஞர் பவுல் அவர்களிடம் பயிலக பயன்பாட்டிற்காக அர்ப்பணித்தார். சென்னை அசோக் நகரில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை அலுவலகமான அம்பேத்கர் திடலில் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தலைமையில் கட்சியின் மறுசீரமைப்பு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. முதல் அமர்வில் மாவட்ட செயலாளர்களுடனும் இரண்டாம் அமர்வில் மேலிட பொறுப்பாளர்களுடனும் நடைபெற்ற இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார், முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு, தலைமை நிலைய செயலாளர்கள் பாலசிங்கம், தகடூர் தமிழ் செல்வன் உள்ளிட்ட கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் பங்கேற்றனர். மறுசீராய்வு கலந்தாய்வு கூட்டத்தில் பதிமூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் ஆளுநரின் அதிகாரத்தை வரையறுத்து உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ள வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வரவேற்கிறது எனவும், இதற்காக வழக்கு தொடுத்து இந்த தீர்ப்பை பெற்றுள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இந்த கூட்டம் பாராட்டுகிறது என்றும், உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதித்து தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று குடியரசுத் தலைவரை இந்த கூட்டம் வலியுறுத்துகிறது எனவும், உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிக்காமல் துணைவேந்தர்கள் கூட்டத்தை கூட்டியுள்ள ஆளுநர் ஆர் என் ரவி மீதும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை அவமதிக்கும் வகையில் கருத்து தெரிவிக்கும் பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷிகாந்த் தூபே மீதும் நீதிமன்றம் அவமதிப்பு வழக்கை தாமே முன்வந்து தொடர வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றத்தை இந்த கூட்டம் கேட்டுக்கொள்கிறது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் ஒன்றிய மாநில அரசின் உறவுகளை சீராய்வு செய்வதற்கும் பரிந்துரைகளை வழங்குவதற்கும் உச்சநீதிமன்ற மேனாள் நீதிபதி கொரியன் தாமஸ் தலைமையில் மாநில சுயாட்சி குழுவை அமைத்துள்ள தமிழ்நாடு அரசை குறிப்பாக முதல்வர் அவர்களை இந்த கூட்டம் பாராட்டுகிறது எனவும், அரசியல் கட்சிகளின் கொடிகளை அகற்றுவது தொடர்பான சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை பிறப்பித்திருக்கும் ஆணையை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை இந்த கூட்டம் கேட்டுக் கொள்கிறது என்றும், இந்த வழக்கின் இறுதி முடிவு வெளியாகும் வரை கட்சிக் கொடியை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கக்கூடாது எனவும், புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலையை நிறுவுவதற்கு தமிழ்நாட்டில் இருக்கும் தடையை விலக்குவதோடு அதற்கான நடைமுறைகளை எளிமைப்படுத்திட தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், தமிழ்நாடு முழுவதிலும் பெருகி வரும் சாதிய கொடுமைகளை கட்டுப்படுத்த தமிழ்நாடு அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும், விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி கிராமத்தில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள கோயிலில் பட்டியல் சமூக மக்கள் வழிபடுவதற்கு உயர்நீதிமன்ற உத்தரவின்படி நடவடிக்கை எடுத்த தமிழ்நாடு அரசுக்கு பாராட்டுகளை தெரிவித்ததோடு, அவ்வாறு வழிபட சென்றபோது பட்டியல் சமூக மக்கள் வழிபடுவதை தடுத்து தாக்குதல் நடத்த உட்பட்டவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் இந்தி திணிப்பு போராட்டத்தில் இன்னுயிரை தியாகம் செய்த ஈகையர் அனைவரின் முழு உருவ சிலையுடன் கூடிய நினைவு மண்டபத்தை தமிழக அரசு அமைக்க வேண்டும் எனவும், இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பலியான அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர் ராஜேந்திரன் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் அரசு நினைவு சின்னம் எழுப்ப வேண்டும் எனவும், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தோடு சிதம்பரம் நகரை இணைக்கும் மேம்பாலத்திற்கு ராஜேந்திரன் பெயரை சூட்ட வேண்டும் என்றும், ராகுல் காந்தியின் வேண்டுகோளின் பேரில் கர்நாடகா, தெலுங்கானா ஆகிய காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களில் ரோஹித் வெமுலா சட்டம் நிறைவேற்றப்பட உள்ளது. எனவே ரோஹித் வெமுலா சட்டத்தை தமிழ்நாடு அரசு இயற்ற வேண்டும் என்றும், இந்திய ஜனநாயகத்தை விரிவுபடுத்தும் நோக்கோடு உள்ளாட்சி அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டன. அதில் பட்டியல் சமூகத்திற்கு ஏற்படுத்தப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர்களின் தேர்தல் மேலவளவு முருகேசன் உட்பட ஏழு பேரும் சாதி வெறியர்களால் வெட்டப்பட்டு படுகொலை செய்யப்பட்டனர். ஊராட்சி ஜனநாயகத்திற்கு பலியான மேலவளவு முருகேசன் உள்ளிட்ட ஏழு பேரையும் சமூக நீதி போராளிகள் என அங்கீகரிக்க வேண்டும் எனவும், அந்த போராளிகளை பெருமைப்படுத்தும் வகையில் அங்கே ஒரு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்றும், அமெரிக்க அரசு இந்திய பொருட்களின் மீது இருபத்தி ஆறு சதவீத வரியை உயர்த்தியுள்ளது. அது மட்டுமின்றி அமெரிக்காவில் உயர்கல்வி பெற்று வரும் பல்லாயிரக்கணக்கான இந்திய மாணவர்களின் கடவு அட்டைகளை ரத்து செய்து வருகிறது. அமெரிக்க அரசின் இந்த நடவடிக்கைக்கு ஒன்றிய பாஜக அரசு இதுவரை எந்த கண்டனமும் தெரிவிக்கவில்லை. அத்துடன் இந்தியா வந்துள்ள அமெரிக்க துணை ஜனாதிபதிக்கு சிவப்பு கம்பள வரவேற்பை இந்திய அரசு வழங்கியுள்ளது. இது இந்தியாவின் இறையாண்மையை பலியிடுவதாக உள்ளது. அமெரிக்கா மீதான ஒன்றிய அரசின் தேச விரோத நடவடிக்கையை வன்மையாக கண்டிக்கிறது என்றும், ஒன்றிய அரசால் நிறைவேற்றப்பட்டுள்ள வக்ஃபு திருத்த சட்டத்தை ஒன்றிய அரசு திரும்பப் பெற வேண்டும் எனவும், வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி மதச்சார்பின்மையை பாதுகாக்கவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரும் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி திருச்சியில் மாபெரும் பேரணி நடைபெறும் உள்ளிட்ட பதிமூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
தீர்மானம் எண் ஒன்று. ஆளுநரின் அதிகாரத்தை வரையறுத்து உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ள வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வரவேற்கிறது.
இதற்காக வழக்கு தொடுத்து இந்த தீர்ப்பை பெற்றுள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இக்கூட்டம் பாராட்டுகிறது. தீர்மானம் இரண்டு. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை மதித்து தமிழ்நாடு ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்களை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு இந்திய குடியரசுத் தலைவர் அவர்களை இக்கூட்டம் வலியுறுத்துகிறது. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிக்காமல் துணைவேந்தர்கள் கூட்டத்தை கூட்டியுள்ள ஆளுநர் அவர்கள் மீதும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை அவமதிக்கும் வகையில் கருத்து தெரிவித்துள்ள பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் நிஷிகாந்த் துபே அவர்கள் மீதும் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கையை தாமே முன்வந்து மேற்கொள்ள வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தை இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் நான்கு. மா மத்திய மாநில உறவுகளை சீராய்வு செய்வதற்கும் பரிந்துரைகளை வழங்குவதற்கும் உச்சநீதிமன்ற மேனாள் நீதிபதி திரு குரியன் தாமஸ் அவர்கள் தலைமையில் மாநில சுயாட்சி குழுவை அமைத்திருக்கிற தமிழ்நாடு அரசை, குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்களை இந்த கூட்டம் பாராட்டுகிறது. தீர்மானம் ஐந்து. அரசியல் கட்சிகளின் கொடிகளை அகற்றுவது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை பிறப்பித்திருக்கும் ஆணையை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை இந்த கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. அந்த வழக்கின் இறுதி முடிவு வெளியாகும் வரை கட்சி கொடிகளை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கக்கூடாது என தமிழ்நாடு அரசை இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் ஆறு. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைகளை நிறுவுவதற்கு தமிழ்நாட்டில் இருக்கும் தடையை விலக்குவதோடு அதற்கான நடைமுறைகளை எளிமைப்படுத்திட தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது.
தீர்மானம் ஏழு. தமிழ்நாடு முழுவதிலும் பெருகி வரும் சாதிய வன்கொடுமைகளை கட்டுப்படுத்த தமிழ்நாடு அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இக்கூட்டம் வலியுறுத்துகிறது. விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி கிராமத்தில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள கோயிலில் பட்டியல் சமூக மக்கள் வழிபடுவதற்கு உயர்நீதிமன்ற உத்தரவின்படி நடவடிக்கை எடுத்த தமிழ்நாடு அரசுக்கு இக்கூட்டம் நன்றி தெரிவிக்கிறது. அவ்வாறு வழிபடச் சென்றபோது பட்டியல் சமூக மக்களை இழிவாக பேசி தாக்குவதற்கு முற்பட்டவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்குமாறும் இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் எட்டு. இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தில் தமது இன்னுயிரை ஈகம் செய்த ஈகியரின் நினைவாக அவர்கள் அனைவரது உருவச் சிலைகளோடும் கூடிய நினைவு மண்டபம் ஒன்றை சென்னையில் அமைத்திடுமாறு தமிழ்நாடு அரசை இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் போலீசாரின் துப்பாக்கி குண்டுகளுக்கு பலியான அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர் ராஜேந்திரன் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட பரங்கிப்பேட்டையில் தமிழ்நாடு அரசு நினைவு சின்னம் ஒன்றை எழுப்ப வேண்டும் என்றும், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தோடு சிதம்பரம் நகரை இணைக்கும் மேம்பாலத்திற்கு ராஜேந்திரன் பெயரை சூட்ட வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பல ஆண்டுகளாக தொடர்ந்து தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி வருகிறோம். அதே கோரிக்கையை அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு மாண்புமிகு முதல்வர் அவர்களை இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் ஒன்பது. திரு ராகுல் காந்தி அவர்களின் வேண்டுகோளின் பேரில் கர்நாடகா, தெலுங்கானா ஆகிய காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களில் ரோஹித் வெமுலா சட்டம் நிறைவேற்றப்பட உள்ளது. இதற்கெல்லாம் முன்பாகவே கல்வி நிலையங்களில் நிலவும் சாதிய பாகுபாடுகளை அகற்றுவதற்கான பரிந்துரைகளை வழங்கிட நீதிபதி கே சந்துரு தலைமையிலான ஆணையத்தை தமிழ்நாடு அரசு அமைத்தது. அந்த ஆணையமும் தனது அறிக்கையை அரசிடம் வழங்கி ஓராண்டு ஆகப் போகிறது. இனியும் காலம் தாழ்த்தாமல் நீதிபதி கே சந்துரு கமிட்டி அறிக்கையின் அடிப்படையில் ரோஹித் வெமுலா சட்டத்தை தமிழ்நாடு அரசும் இயற்ற வேண்டும் என இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் பத்து. இந்திய ஜனநாயகத்தை விரிவுபடுத்தும் நோக்கோடு உள்ளாட்சி அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டன. அங்கு பட்டியல் சமூகத்தினருக்கென ஒதுக்கப்பட்ட ஊராட்சிகளின் தலைவர் தேர்தலில் போட்டியிட்டதற்காக மேலவளவு முருகேசன் உட்பட ஏழு பேர் சாதி வெறியர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டனர். ஊராட்சி ஜனநாயகத்திற்காக பலியான மேலவளவு முருகேசன் உள்ளிட்ட ஏழு பேரையும் சமூக நீதி போராளிகள் என அங்கீகரிக்க வேண்டும் என்றும், மேலவளவு கிராமத்தில் அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து அதனை ஒரு முன்மாதிரி கிராமமாக உருவாக்கிட தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என்றும் இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. அந்த போராளிகளை பெருமைப்படுத்தும் வகையில் அங்கே ஒரு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசை இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வலியுறுத்துகிறது. தீர்மானம் பதினொன்று. அமெரிக்க அரசு இந்திய பொருள்கள் மீது இருபத்தி ஆறு சதவீத வரியை விதித்துள்ளது. அது மட்டுமின்றி அமெரிக்காவில் உயர்கல்வி பெற்று வரும் பல்லாயிரக்கணக்கான இந்திய மாணவர்களின் விசாக்களை கடவு சீ கடவு சீட்டு விசாக்களை ரத்து செய்து வருகிறது. முறையான அனுமதியின்றி நுழைந்தார்கள் என குற்றம் சாட்டி இந்தியர்களை கைவிலங்கு கால் விலங்கிட்டு அவமானப்படுத்தியது. அமெரிக்க அரசின் இந்த நடவடிக்கைகளுக்கு ஒன்றிய பாஜக அரசு இதுவரை எந்த கட்டண கண்டனத்தையும் தெரிவிக்கவில்லை. அத்துடன் இந்தியா வந்துள்ள அமெரிக்க துணை குடியரசுத் தலைவருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பை மோடி அரசு அளித்து வருகிறது. இது இந்தியாவின் இறையாண்மையை பலியிடுவதாக உள்ளது. அமெரிக்காவின் அடிமையாக மாறிவிட்ட ஒன்றிய பாஜக அரசின் தேச விரோத அணுகுமுறையை இந்த கூட்டம் வன்மையாக கண்டிக்கிறது. இந்தியாவின் நலன்களை பாதுகாக்க முன்வருமாறு ஒன்றிய அரசை இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் பனிரெண்டு. அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக ஒன்றிய பாஜக அரசால் நிறைவேற்றப்பட்டுள்ள வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வேண்டுமென இக்கூட்டம் ஒன்றிய அரசை வலியுறுத்துகிறது. அந்த சட்டத்திற்கு விதிக்கப்பட்டுள்ள தற்காலிக தடையை உச்சநீதிமன்றம் நீட்டிக்க வேண்டுமெனவும் இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. கடைசி தீர்மானம் பதிமூன்று. வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்தும் மதச்சார்பின்மையை பாதுகாப் பாதுகாக்கிற பாதுகாப்பதற்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகிற மே முப்பத்தி ஓராம் நாள் மாபெரும் பேரணியை நடத்துவதென்றும், அந்த பேரணி திருச்சிராப்பள்ளியிலே கடந்த முறை நடந்தது போல் நடைபெறும் என்றும் இந்த கூட்டம் தீர்மானிக்கிறது. இந்த பதிமூன்று தீர்மானங்களையும் நீங்கள் நிறைவேற்றி தரக்கூடிய வகையில் அனைவரும் எழுந்து நின்று கைகளை தட்டி நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.